Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பாக்காக எங்களுக்காக வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணி தான் எப்பயும் யூஸ் பண்ணுவோம். அந்த மெத்தட் எப்படின்றது தான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல போகிறேன். நம்மக்கிட்ட இருக்கிற தழைகளெல்லாம் வச்சு நம்ம வந்து ஹெர்பலாக ஹேர் ஆயில் இது பண்ணிக்கலாம். வெறும் தேங்காய் எண்ணெயாக தடவுறதுக்கு வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு மட்டுமே கூட நம்ம பண்ணிக்கலாம். கொய்யா இலை, வேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, ரோஜா இதழ், குப்பை மேனி, துளசி, இந்த மாதிரி வெத்தலை, இந்த மாதிரி ஐட்டம்ஸு, கற்றாழை, சின்ன வெங்காயம், நெல்லிக்காய். உங்களுக்கு இதில் ஏதாவது கிடைக்கலனாலும் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிடைக்கிறத வச்சு மட்டும் பண்ணலாம். ஏன்னா நம்ம வெறும் எண்ணெயை தடவுறதுக்கு இதெல்லாம் பண்ணலாம். வெந்தயம், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து நான் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், சில பொடிங்கெல்லாம் எனக்கு கிடைக்காததெல்லாம் பொடியாக நான் வாங்கிக்கிட்டேன். வேம்புலம்பட்டை, கரிசலாங்கண்ணி கீரை கிடச்சா கீரை யூஸ் பண்ணிக்கலாம், கிடைக்கலன்னா பவுடர், அவுரி பொடி எல்லாமே நான் வாங்கிட்டு வந்து இதில் எனக்கு கிடைச்சதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு அதில் துளசி ஆட் பண்ணாததுனால நான் இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் பாதாமும் போட்டு நான் அரைச்சிட்டேன். அதனால் நான் இதில் பாதாம் ஆயில் ஊற்றலை. அப்படி பாதாம் இல்லைன்னா பாதாம் ஆயில் வாங்கிட்டு வந்து இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பாதாம் ஆயில், விளக்கெண்ணெய் இதை தான் நான் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு லிட்டருக்கு நல்லெண்ணெயும் விளக்கெண்ணெயும் 50-50 கிராம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 5-6 லிட்டருக்கு மேலே காசிருக்கேன். அது எல்லாத்தையும் நான் மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஆயிலில் பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி போடுறேன். தண்ணி விடாமல் நான் அந்த தழைகளெல்லாம் அலசிட்டு அப்படியே அரைச்சிட்டேன். செம்பருத்தி இலை, கொய்யா இலை, வேப்பிலை, மருதாணி, எங்கள் வீட்டில் இருந்த செடிங்களிருந்து வச்சே நான் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். துளசி போட்டு அரைக்க மறந்ததுனால அதை சும்மா அப்படியே கிள்ளி ஒரு 4 இலையை போட்டுட்டேன். என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் போட்டுக்கலாம். நான் எங்கள் பாப்பாவுக்கு ஒரு 2 வயசுலேருந்து இப்படி தான் இது பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு 3-4 தடவை ஹேர் கட்டும் பண்ணிட்டேன். முடி நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேண்ட்ரஃப் கூட கிளியர் ஆகுது. வெந்தயம்லாம் போட்டதுனால கற்றாழை இதெல்லாம் நம்ம போடுறோம்ல, அதனால் முடி வந்து ஓரளவுக்கு சாஃப்ட்னஸ் ஆகிடும். கலர் வந்து நல்லா கொடுக்கும். அந்த வேம்பலம்பட்டை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா கலர் வந்து கொடுக்கும். பிளாக் கலராக மாற்றும் முடியை. டேண்ட்ரஃபும் அது நல்லா கண்ட்ரோல் பண்ணும்.
நல்லா இது கொதிக்க வைக்கணும். இந்த நுரையெல்லாம் அடங்கி அந்த உள்ளே நம்ம அரைச்சி போட்ட அந்த தூளெல்லாம் வந்து பவுடர்லாம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னா ஒரு மாதிரி மொறு மொறுன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஆகிற ஸ்டேஜில் தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதியெல்லாம் அடங்கிடுச்சு. இது கொதிக்கும் போது வர வாசனை இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை எடுத்துகிட்டு போய் ரூமில் வச்சுட்டு மறுநாள் காலைல ஃபில்ட்ரு பண்ணும்போது ரூமை திறந்தா மறுநாள் காலையிலையும் அந்த ஸ்மெல் அப்படியே ரூமு ஃபுல்லாக இருந்தது. மறுநாள் காலையில் நாங்கள் ஃபில்ட்ரு பண்ணி ஊருக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். எது கிடைக்குதோ அதை மட்டும் கூட நீங்கள் போட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து மூலிகை எண்ணெய் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். லாஸ்ட்டாக இந்த கசடெல்லாம் வந்து கையால் நம்ம கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்தால் தான் வரும், இல்லைன்னா அதெல்லாம் வேஸ்ட் ஆகும். அதனால் கையால் பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த எண்ணெயை நான் தனியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு முதலையே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தனியாக ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரு கைப்படாமல் ஃபில்ட்ரு பண்ணதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இதை தனியாக நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இதை முதல்லயே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கசடெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் கூட நம்ம ஒரு ஒரு தடவை ஹேர் வாஷ் பண்ணும்போது நம்ம ஒரு பேக் மாதிரி போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதையுமே நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற செடிங்களெல்லாம் வச்சு அது நம்ம ஏன்னா நம்ம சக்தியே நமக்கு கிடைக்கும் வில்லேஜிலலாம்.
இருக்கிறவங்க
கண்டிப்பாக முயற்சி பண்ணி இந்த மாதிரி தடவி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு hair fall control ஆகும், dandruff இருந்தால் கிளியர் ஆகும், ஹேரும் வந்து நல்லா உங்களுக்கு க்ரோத் ஆகும். எங்கள் பாப்பாவோட ஹேர் பாருங்கள். நான் இப்படி தான் அவளுக்கு 2 வயசுலேருந்து தடவிட்டுருக்கேன். சின்ன பாப்பாவுக்கும் ஹேர் நல்லா க்ரோத் இருக்குது. அவளுக்கு இப்போ ரீசெண்டாக மொட்டை அடித்து இப்போ 2 வருஷமாக வளர்ந்துட்டு இருக்குது. அது ஒரு 2-2.5 வருஷத்து முடி தான் அது. இவளுக்கு கொஞ்சம் மொட்டை அடிக்கிறது வந்து 3வது 4வது படிக்கும்போது மொட்டை அடித்தேன்னு நினைக்கிறேன். இப்போ அவள் 7வது படிக்கிறா. இதுலேயே ஒரு 3-4 தடவை நான் கட் பண்ணியும் விட்டுட்டேன், என்னால் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கெலாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு, சிக்கு எடுக்கிறதுக்கு அழுவுறா பாப்பா அப்படின்ட்டு. Okay, bye.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.